ஐக்கிய மக்கள் சக்தியின் பசறை தொகுதி அமைப்பாளர் சஞ்சய் லட்சுமணர். அதாவது இன்றைக்கி நான் என்ன பேச எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால், போன மாதம் 1ஆம் தேதி மேசையை தட்டி மீசையை முறுக்கி பேசுனாங்க. நாங்கள் வந்து 1700 ரூபா சம்பளம் வாங்கி கொடுத்துருவோன்னு. அதே மாதிரி ரஜினிகாந்த் டயலாகும் இன்னொருத்தர் சொன்னார், நான் சொல்கிறது தான் செய்வோம், செய்கிறது தான் சொல்லுவோன்னு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பலாங்கொட பிளான்டேஷனில் இந்த மாதத்துக்கான சம்பள சிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நாட் சம்பளம் இருக்குது 1000 ரூபா, 900 ரூபா சக 100 இது இருக்குது. இப்போ கவர்மெண்ட்டில் சொந்தமாக இருக்கிற எஸ்டேட்லேருந்து 1700 ரூபா கொடுக்குறதா சொல்கிறாங்க. ஆனால் அது அந்த 700 அவங்க எப்படி கொடுக்குறாங்க, தினசரியிலேருந்து கொடுக்குறாங்களா அரசாங்கத்துலேருந்து கொடுக்குறாங்களா தெரியலை. அதை இன்னும் யாரும் சொல்லவும் இல்லை. பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் 1000 ரூபான்னு நீங்கள் பார்த்தா எல்லாரும் 30 நாள் வேலைக்கு போகவும் மாட்டாங்க, கம்பெனிக்காரங்க 30 நாள் வேலை கொடுக்கவும் மாட்டாங்க. சுகவீனம் காரணமாக அது இதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 20 நாள் தான் போவாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா தொழில் சங்க சந்தான்னு சொல்லி 333 ரூபா வெட்டியிருக்காங்க. 20 நாள் வேலைக்கு போனாங்கன்னு சொல்லி அந்த 333 அரைவாசி வெட்ட போகிறது இல்லை. அந்த 333ங்கிறத அந்த ஒரு நாள் வேலைக்கு போனாலும் அந்த 333 ரூபா கொடுக்குறாங்க. இப்போ சாதாரணமாக 15-20,000 ரூபாய் எடுத்துக்கிட்டு ஒரு குடும்பம் எப்படி வாழ இயலும்? இன்றைக்கி வந்து அவங்க வந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க சாப்பாடு செலவு இருக்குது, சாப்பிடணும், அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படிங்கிற நேரம் மக்களுக்கு வந்து இந்த காசு வந்து ஒன்றுமே பண்ண இயலாது. அவங்க மாத கடைசியில் கடனாளியாக தான் போகிறாங்க. அவங்க குருவி மாதிரி சேர்த்து வாங்கின நகைகளை அடகு வைக்கிறாங்க, கடன் வாங்குவாங்க. அவங்க நிலைமை இப்படி போகுது. நம்ம நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 333 ரூபால தான் இந்த தொழில் சங்கத்தை எடுத்து பல தொழில் சங்கம் இதை வச்சு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதுளையை பொறுத்தவரையில் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது. இங்கே ஒரு பெரிய தொழிற்சங்கத்தை சேர்ந்தவங்க வந்து இங்கே இருந்தவங்க இன்றைக்கி வந்து வேறு மாகாணத்துக்கு போயிட்டு அந்த மாகாணத்தை வளர்ச்சிக்கு கொண்டு போகிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதனால மக்கள் எதுவும் பிரச்சனைனா அவங்க காரியாலயங்களுக்கு தான் போகணும். ஆனால் அந்த காரியாலயங்களுக்கு போனாலும் ஒழுங்கான ஒரு பதில் கிடைக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜெனீவா அங்கங்கன்னு போகிறாங்க ஒவ்வொரு கான்ஃபரன்ஸுக்கு. அந்த கான்ஃபரன்ஸுக்கு போகிற டிக்கெட் காசு, ஹோட்டல் காசு எல்லாம் இந்த 333 ரூபா மக்கள் சிந்துற ரத்தமும் வேர்வையும் தான். அதனால இது வந்து இதை பார்க்குறப்ப எனக்கு என்னன்னு சொன்னால் அரசியல் நாடகமான ஒரு சந்தேகம் வருது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு முறை தேர்தல் வார நேரமும் அதை 50 ரூபா கூட்டுருவா, 100 ரூபா கூட்டுருவா கதை வருது. 2020 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னுக்குமே இப்படி ஒரு கதை ஒன்று வந்துச்சு. 50 ரூபா கூட்டுருவோன்னு சொல்லி கெசட் அடித்தாங்க. அடித்த கெசட் கெசட்டாக மாறிடுச்சு. இதே மாதிரியும் இப்போ இந்த முறையும் ஒரு கெசட் அடிச்சிருக்காங்க, 1700 ரூபா, 700 ரூபா கூட்டுறேன்னு அதுவும் இப்போ கெசட்டாக மாதிரி கம்பெனிக்காரங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்து தொழில் சங்கமும் சரி, இந்த இன்றைக்கி அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் சரி, என்ன பதில் சொல்ல போறீங்க மக்களுக்கு? அதாவது மக்களுக்கு 1700 இல்லை, மக்களுக்கு 2000 ரூபாய் கிடைச்சாலே எங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா அவங்களோட பெரிய ஒரு சுமை குறைக்கப்படும், அவங்க கடனாளியா போறதுக்கான வாய்ப்புகள் குறைக்கப்படும். ஆனா இங்க அப்படி நடக்க மாட்டேங்குது. இது வந்து மக்களை வந்து நாளுக்கு நாள் ஏமாற்றம் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால மக்களுக்கு ஒரு தீர்வை கொடுங்க, இல்லாட்டி மக்கள் உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுப்பாங்க அடுத்த தேர்தல் வாரம். இது எப்படி?
හරි.
ආයුබෝවන්, මම සමගි ජනබලවේගයේ පස්වල ආසන සංවිධායක සංජය ලක්ෂ්මණන් කතා කරන්නේ. අද මං කතා කරන්න ගත මාතෘකාව බැලුවොත් අපේ වතුකරේ ජනතාවේ පඩි ප්‍රශ්න ගැන. මං දැක්කා මේ දිනේදී කිව්වා පුටු ඔක්කොම උඩ දාලා පල්ලෙහා ගහලා කිව්වා 1700 අරන් දුන්නා කියලා. දැන් මේක දැක්කොත් මේක බලංගොඩ ප්ලාන්ටේෂන් එකේ පඩි රිසිට් එක. මේක අම්මා කෙනෙක්ගේ රිසිට් එක. මේ අම්මට ගෙවලා තියෙන්නේ දවස පඩිය 1000. මේ 1700 කියන එක මට මෙතන පේන්නේ නෑ. දැන් මේ 1000 ගත්තොත් ඔක්කොම කම්පැනි එකේ අපි බැලුවොත් ඒගොල්ලන් දවස් 30ක් වැඩ දෙන්නේ නෑ. දවස් 15ක් 20ක් තමයි දෙන්නේ. සමහර වෙලාවට ඒ 15න් 20න් වැඩ කරන කට්ටියට අසනීප වෙන්න පුළුවන්. දවස් 14යි 15යි වැඩට යන්නේ. එතන දැක්කත්තොත් 15,000 හම්බෙන්නේ. ඒ 15,000 හම්බෙලා ඒ ගෙදර ළමයි දෙන්නෙක් ඉන්නවා. ඒ ළමයන්ව ඉස්කෝලේ යවන්න ඕනේ. ඒක කරන්න පුළුවන්ද? ඒ හතර දෙනා කන්න ඕනේ. ඒක කරන්න පුළුවන්ද? ඒ ඔක්කොම කරන්න බෑ. ඇත්තටම මේක බැලුවොත් මේක අර නාට්‍යයක් වගේ තමයි මට මේක පේන්නේ. අපි වතුකරේ මිනිස්සු ඒ කාලේ ඉඳලා බොරුව අහලා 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 දැන් මේ මිනිස්සුන්ට එපා වෙලා තියෙන්නේ. දැන් මේ නාට්‍ය මොනාටද කිව්වොත් දේශපාලන නාට්‍ය. දැන් ළඟදී එනවා ජනාධිපති මැතිවරණය. ඒ මැතිවරණයට හදපු නාට්‍ය තමයි මේ පඩි නාට්‍ය. හැබැයි මිනිස්සු නම් මෝඩ නෑ. මිනිස්සු දැන් දන්නවා මේ නාට්‍යයට අහු වෙන්නේ නෑ. මොන නාට්‍ය කිව්වොත් ස්ක්‍රිප්ට් එක මාරු කරලා ආවොත් මිනිස්සු අහු වෙන්නේ නෑ. ඒ කිව්වොත් මිනිස්සු දැන් ඇත්ත දන්නවා. 1700 නෙමෙයි 2700 දුන්නොත් මට හරි සන්තෝෂයි. ඇයි කිව්වොත් මේ පඩි වැඩි කිරීමෙන් අපේ මිනිස්සුන්ට ණය බර අඩු වෙනවා. දැන් ගත්තොත් වතුකරේ ඉන්න අම්මලා පොඩි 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 සල්ලි එකතු කරලා ගත්ත රත්තරන් ටික දැන් විකුණනවා. ණය ගන්නවා. එහෙම ණය ගන්නකොට ඒගොල්ලන්ට ගොඩක් ප්‍රශ්න වලට මුහුණ දෙනවා. මේ ඔක්කොම පඩි වැඩි කිරීම යනකොට හරි සන්තෝෂයි. ඒගොල්ලන් ණය වෙන්නේ නෑ. රත්තරන් බඩු විකුණන්නේ නෑ. ඒගොල්ලන් හරි සන්තෝෂ විදියට ඒගොල්ලන්ගේ ජීවිතය අරන් යන්න පුළුවන්. දැන් මෙතන බැලුවොත් රුපියල් 333යි. මේක දෙන්නේ යූනියන් එකට දෙනවා මාසෙකට. මේක දවසක් වැඩට ගියොත් මේ 333 ගෙවන්න ඕනේ යූනියන් එකට. දැන් අපි දැන්.